ஸாயீராமாயணம்அத்தியாயம் 36. எங்கும் நிறைந்த ஸாயீஆசிகள் நிறைவேறுதல். இதன் பிறகு 15 நாள்கள் கழிந்தன. பிராமணருடைய மனதில் என்ன தோன்றியதோ கடவுளுக்குத்தான் வெளிச்சம். அவர் தாமாகவே வந்து என்னிடம் திருடிய பணத்தை திருப்பிக் கொடுத்தார். அவர் சொன்னார், என்னுடைய புத்தி என்னை ஏமாற்றி விட்டது. அதனால் தான் இச்செயல் என்னால் செய்யப்பட்டது. நான் என் தலையை உமது பாதங்களில் வைக்கிறேன். உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொல்லுங்கள். அதன் பிறகு எல்லாம் நல்லபடியாக நடந்தது. சாயியை தரிசனம் செய்ய வேண்டுமென்ற தீவிர ஆவல் ஏற்பட்டது. அதுவும் இன்று நிறைவேறியது. பாக்கியசாலியாகவும் தன்யனாகவும் எல்லா சம்பந்துக்களையும் பெற்றவனாகவும் ஆனேன். ஆனால் நான் சங்கடத்தில் ஆழ்ந்து சோகமாக வராந்தாவில் உட்கார்ந்து கொண்டிருந்த போது அவர் எனக்கு ஆறுதல் அளித்தாரோ அவரை நான் மறுபடியும் பார்க்கவே இல்லை. எவர் என்மேல் பரிதாபப்பட்டு என் மீது அக்கறை கொண்டு ஷிரடியை சுட்டிக்காட்டி சாயியை பற்றி எனக்கு தெரிவித்து அனுக்கிரகம் செய்தாரோ அவரை நான் மறுபடியும் சந்திக்க முடியவில்லை. எவர் நான் சற்றும் எதிர்பாராது தெருவழியே சூக்குமமான கேள்விகளை கேட்டுக்கொண்டு வந்தாரோ, அவர் என்னை கடைசியில் நேர்த்திக்கடன் ஏற்றுக்கொள்ள வைத்தாரோ அவரை மறுபடியும் பேட்டி காண முடியவில்லை. உண்மையில் உங்களுடைய அவளியா சாயிதான் அந்த பக்கீராக வந்தார் என்று தோன்றுகிறது. அவரே விருப்பப்பட்டு எங்களுக்கு தரிசனம் அளித்தார். ஏதாவது விருப்பம் நிறைவேற வேண்டுமென்றால் மக்கள் ஒரு ஞானியை தரிசனம் செய்ய விரும்புகின்றனர். நான் அவ்வாறு தரிசனம் செய்ய நினைக்கவில்லை. ஆயினும் நான் இழந்த பொருளை திரும்பப் பெறுவதற்காக எடுத்தவுடன் என்னை ஞானி தரிசனம் செய்ய பக்கீர் தூண்டினார். எவரிடம் நேர்த்திக்கடன் ஏற்றுக்கொண்டதால் நான் இழந்த செல்வத்தை சுலபமாக திரும்பப் பெற்றேனோ அவர் என்னுடைய 35 ரூபாய் தட்சணைக்கு ஆசைப்படுவது என்பது கனவிலும் நடக்காத காரியம். நேர்மாறாக அஞ்ஞான மனிதர்களை ஆன்மீக நாட்டங்கொள்ள செய்வதற்காகவும் நம்முடைய மங்களத்தை உத்தேசித்து நம்மை நல்வழிப்படுத்துவதற்காகவும் அவர் நிரந்தரமாக தட்சணை என்னும் சாக்குப்போக்கை உபயோகிக்கிறார். இந்த அவதாரம் இதற்காகவே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படி இல்லையென்றால் பாமரர்களும் பக்தி இல்லாதவர்களுமாகிய நாம் எவ்வாறு பிறவிக்கடலை கடக்க முடியும்? இதை நிதானமாக யோசித்து பாருங்கள். இவ்வாறாக நான் இழந்த செல்வத்தை திரும்பப் பெற்ற பிறகு மகிழ்ச்சி கடலில் திளைத்தேன். இதன் விளைவாக நேர்த்தி கடனை முற்றிலும் மறந்து போனேன். செல்வத்தின் மோகத்தை வெல்வது எளிதோ? பின்னர் ஒரு சமயம் நான் குலாபா பக்கம் சென்றபோது கனவில் சாயியை கண்டேன். உடனே ஷிர்டி செல்வதற்கு கிளம்பினேன். சமத்த சாயி தம் பயணத்தை விளக்கியவாறு கப்பலுக்குள் நுழைவதற்கு அனுமதி கிடைக்காதது, சிப்பாயின் முயற்சியால் தடங்கல் விலகியது, இவை அனைத்தும் உண்மை.
இவை அனைத்தும் என்னுடைய பிரச்சனைகள். கப்பல் நின்று கொண்டிருந்த இடத்தை நான் அடைந்தபோது சிப்பாய் எனக்காக மனப்பூர்வமாக சிபாரிசு செய்தார். அதன் பிறகே முதலில் எனக்கு பயணம் செய்ய அனுமதி தர மறுத்த அதிகாரி இடம் கொடுத்து உதவி செய்தார். அந்த சிப்பாயும் எனக்கு முன்பின் தெரியாதவர். ஆயினும் அவருக்கு என்னை தெரியுமென்று சொன்னார். ஆகவே யாரும் எங்களை தடுக்கவில்லை. நாங்கள் சுகமாக கப்பலில் அமர்ந்து கொண்டோம். இதுதான் கப்பலின் கதையும் சிப்பாயின் கதையும். இதெல்லாம் எனக்குத்தான் நேர்ந்தது. ஆயினும் சாயி இவற்றை தம்மேல் ஏற்றிக்கொண்டு கதை சொன்னார். இந்த அற்புதத்தை நினைத்து பார்க்கும்போது என்னுடைய மனம் செயலிழந்து போகிறது. சாயி இந்த உலகம் முழுவதும் வியாபித்திருப்பதை நான் உணர்கிறேன். இவ்வுலகில் ஓர் அணுவளவு கூட அவர் இல்லாத இடம் இல்லை. எங்களுக்கு எவ்வாறு இந்த அனுபவத்தை அளித்தாரோ அவ்வாறே மற்றவர்களுக்கும் அனுபவங்களை அளிப்பார். நாங்கள் யார்? நான் எங்கிருந்து வந்தேன்? எங்களை அலக்காக தூக்கி தம்மிடம் கொண்டு வந்து நல்வழிப்படுத்த நாங்கள் எவ்வளவு பாக்கியம் செய்தவர்கள்! ஆஹா, என்னுடைய செல்வம் திருடு போனதுதான் என்ன? நான் நேர்த்திக்கடன் ஏற்றுக்கொண்டதுதான் என்ன? திருடு போன செல்வம் சிரமமின்றி திரும்பி வந்ததுதான் என்ன? நேர்த்திக்கடன் நிறைவேறிய அற்புதம்தான் என்ன? எங்களுடைய வானளாவிய பாக்கியம் என்ன? நாங்கள் அவரை இதற்கு முன் தரிசனம் செய்தது கிடையாது. அவரை பற்றி கேள்விப்பட்டதும் இல்லை, சிந்தனை செய்ததும் இல்லை. ஆயினும் அவர் எங்களை நினைவில் வைத்திருந்தார், அனுக்கிரகமும் செய்தார். ஆண்டாண்டாக அவருடைய கூட்டுறவில் மூழ்கி இரவு பகலாக அவருடைய பாதங்களுக்கு சேவை செய்யும் கடவுள் பக்தர்கள் எவ்வளவு பாக்கியசாலிகளாகவும் தன்னியர்களாகவும் இருக்க வேண்டும். எவர்களுடைய கூட்டுறவில் சாயி விளையாடினாரோ, சிரித்தாரோ, பேசினாரோ, அமர்ந்து கொண்டாரோ, நடந்து சென்றாரோ, சாப்பிட்டாரோ, படுத்து கொண்டாரோ, கோபம் கொண்டாரோ, அவர்கள் அனைவரும் சிரேஷ்டமான பாக்கியசாலிகள். எங்களுடைய கைகளால் அவருக்கு ஒரு சேவையும் செய்தோம் இல்லை. ஆயினும் அவர் எங்களுக்கு பெருங்கருணை காட்டினார். அவருடைய சங்கத்திலேயே எப்பொழுதும் இருக்கும் உங்களுடைய பாக்கியத்தை நான் என் சொல்வேன்? ஷிரடிவாழ் மக்கள் புண்ணியம் செய்து சம்பாதித்த நற்பலன்களையெல்லாம் ஒன்று சேர்த்து உருக்கி ஒரு மனித உருவத்தை வார்த்து எடுத்தீர்கள் போலும். பரம பாக்கியசாலியாகிய நீங்கள் இவ்வுருவத்தை ஷிரடிக்கு கொண்டு வந்து விட்டீர்கள். அளவற்ற புண்ணியத்தின் பலத்தால் நாங்கள் ஷிரடிக்கு வந்திருக்கிறோம். ஸ்ரீ சாயியின் புனிதமான தரிசனத்திற்காக எங்களிடம் இருப்பது அனைத்தையும் அவருக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டுமென்று நினைக்கிறோம்.
தருமநெறி வாழும் சாயி ஓர் அவதாரம். ஆயினும் அவர் ஒரு விஷ்ணு பக்தரைப் போல் வாழ்கிறார். அவர் ஒரு ஞான விருட்சம். சோபையில் ஆகாயத்தில் ஒளிரும் சூரியன். பெரும் புண்ணியம் செய்ததால் இந்த மசூதி மாயியை கண்டோம். எங்களுடைய நேர்த்திக் கடனையும் நிறைவேற்றி வைத்து தரிசனமும் தந்தார். இவர்தான் எங்களுடைய தத்தாத்ரேயர். இவர்தான் எங்களை நேர்த்திக்கடன் ஏற்றுக்கொள்ள வைத்தவர். இவர்தான் கப்பலில் இடம் வாங்கி கொடுத்தவர். இவரே எங்களை தரிசனத்திற்காக ஷிரடிக்கு இழுத்தவர். இவ்வழியாக சாயி தாம் எங்கும் நிறைந்தவர் என்பதையும் எல்லார் மனதிலும் உறைபவர் என்பதையும் எங்கு நடப்பதையும் சாட்சியாக அறிபவர் என்பதையும் எங்களுக்கு உணர்த்தினார். அவருடைய புன்னகை தவழும் முகத்தை பார்த்து நாங்கள் பரமானந்தம் அடைந்தோம்.